அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் வந்து ஹாப்பியாக வந்து பொங்கலை வந்து கொண்டாடுங்க. நாங்களும் கிராமத்து வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நம்ம கிராமத்து முறையில தான் வந்து பொங்கல் விட போகிறோம். வாங்க எப்படி சாமி கும்பிட்றோன்னு பார்க்கலாம்.
பொங்கல்லாம் கொண்டாட
சாமி கும்பிட ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து சூரியனுக்கு வந்து படைச்சிருவோம். சூரியனுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து பொங்க வைப்போம்.
எங்கள் நாத்தனாவும் வந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. தீபாவளி பொங்கலுக்கு வர சொல்லிடுவோம். வருஷம் வருஷம் வந்துடுவாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து தான் வந்து பொங்கல் விட போகிறோம். ஏன்னா வந்து பொங்கல் வந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே 10 நாள் லீவு, 5 நாள் லீவு. பொங்கல் டயத்தில் வந்தால் தான் ஜாலியாக வந்து பசங்களாம் என்ஜாய் பண்ண முடியும். மித்த டயத்தில் தீபாவளிக்கெல்லாம் வந்து ஒரு நாள் தான் லீவ் விடுவாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் கொண்டாடுவோம். உங்கள் ஊர்லலாம் எப்படி பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
விளக்கேற்றி பத்தி கொளுத்தி வச்சுட்டேன். சாம்பிராணி போட்டாச்சு. தேங்காய் உடைக்க போகிறோம். சூடம் ஏற்றியாச்சு. இப்போ சாமி கும்பிட போகிறோம்.
காற்றுல எல்லாம் அமர்ந்து போயிடுதுடா.
நீங்களும் பூஜை விட்டீங்க.
ஆமாம், நான் ஊதிட்டேன். ஆத்தாட திண்ணூறு பூசிங்க.
சின்னது எங்க இருக்கு?
ஆத்தா பூசிடுவாங்க.
நான் பூசிக்கிறேன். அக்கா, அப்ப குங்குமம் மட்டும் நான் பூசிக்கிறேன்.
வளர்க்குறதுக்கு என்னது.
பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா பொங்கல் அதே மாதிரி நினைப்போம். குங்குமம் இருக்கு.
அந்த வச்சு விட்றேன்டி. குங்குமம் வச்சுட்டு இருக்கு.
போயிட்டாங்க போயிட்டாங்க, பாய். பொங்கல் விட்டு இறக்கத்துட்டு அங்கே போய் விளையாடுங்களாம்.
சாமி கும்பிட்டாச்சு. கோடு திறந்து தான் பொங்க வைக்கணும். இப்போ வந்து கோடு திறக்க போகிறேன்.
எப்போதும் இப்படி வெட்டி தான் பொங்கல் விடணும்.
கோடு திறந்தாச்சு. பொங்க வைக்க போகிறோம். இதெல்லாம் எடுத்து கொடுப்போம்.
எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து மண்பானையில தான் வந்து பொங்க விடுவோம். இந்த பொங்க தவளையெல்லாம் வந்து நிறைய நம்ம வீட்டில் இருக்குது. ஒரு வருஷம் கூட வந்து பொங்க தவளையில விட்டது கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெங்கல தவளையில தான் இந்த வருஷம் வந்து பொங்கல் விட போகிறோம்.
அடுப்பில் வைக்கலாம். மஞ்சள் கொத்து பொங்க பானையில் வந்து மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து ரெண்டுமே கட்டணும்.
கொண்டாமா. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா பனை மரம் நிறையா இருக்குது. வருஷம் வருஷம் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறது பனை ஓலையை கிழிச்சு தான் காய போட்டு பற்ற வைப்போம். அதே போல் தான் இப்போ வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம்.
லைட்டாக பார்த்துக்கிட்டு தான் அடுத்தடுத்தது வச்சு இது பண்ணிக்கலாம்.
காற்று கடுமையாக அடிக்குது.
மரப்பொடி வச்சுட்டு தான் லைட்டாக சத்து தான் காற்றுது. நம்ம வீட்டு வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான காற்று தான் அடிக்கும். வரவெடுத்து பற்ற வச்சுட்டோம்னா ஓலை ரொம்ப நெருப்பாக இருந்தா அந்த சூடு ஓலை.
ஒரு வரல வச்சு
போய் வரவுல எடுத்து வச்சிருங்க. அரிசி போடாததுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும் பானையில். பானையில் வந்து உப்பு நல்லா பொரியணும், அப்புறம் தான் அரிசி போடணும். இந்த பானை வந்து வெண்பொங்கல், இது வந்து சக்கரை பொங்கல். இந்த பானை நல்லா சூடாயிட்டு இப்போ கழுவி வச்சிருக்கிற அரிசி சேர்த்துக்கலாம்.
பால் மாதிரி வருது, பால் மாதிரி இருக்கு.
வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடுப்பரிச்சு வர வேலை தான். இவ்வளோ தண்ணியா?
சக்கரை பொங்கல்
திருப்பூர்லலாம் இப்படி வாசல்ல வச்சு விடுவாங்களாமோ எப்படியம்மா?
இதெல்லாம்
வீட்டுக்குள்ளேவா?
வீட்டுக்குள்ளே ஏதாவது சிலிண்டரில் தான் சமைச்சுக்குவோம்.
கிராமத்து ஊரில் தான் இவ்வளோ.
கிராமத்தில் தான், அங்கே டவுனுங்கிறதுனால எல்லாம் சிலிண்டர்லேயே சமைச்சாங்க. அதில் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசி போட்டாச்சு. இப்போ இது வந்து வெண்பொங்கல், இதுக்கு வந்து அரிசி போட போகிறோம்.
கரண்டி எடுத்து வச்சியா கையில்? பொங்கும்.
பொங்கி எல்லாம் ஊற்றணுங்க.
இப்போ பொங்கு கீழே ஊற்றணும்.
ஒரு ஆப்பாடுங்க. எங்கள் வீட்டு பானை பொங்க போகுது, கத்துங்க.
Close close.
First வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான் வந்து பொங்கி வருது.
பொங்கிருச்சு, சூப்பராக பொங்கிருச்சு.
பொங்கி ஊற்றட்டும்.
சக்கரை பொங்கலை வந்து பொங்கிட்டு இப்போ வந்து பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க.
பொங்கலே பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கிட்டு.
பசங்கெல்லாம் விளையாட ஓடி போயிட்டானுவோ, இல்லைன்னா வேகமாக சத்தம் போடுவானுவோ, எல்லாம் விளையாட போயிட்டுவோம். சக்கரை பொங்கல் வந்து பொங்கிட்டு அடுத்தது வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து வெண்பொங்கல் அதான் பொங்கியிருக்கு. பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க. பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு கடைசியாக வந்து நெய்யை ஊற்றி இறக்கிக்கலாம்.
பொங்கல் பொங்கி இப்போ சாமி கும்பிட்டுட்ருக்குறோம் சூரியனுக்கு. தீபாரத்தனை காமிக்கிறேன். காலையிலையும் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சாமி கும்பிடணும். சூரியனுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் பொங்கல் வைக்கணும். அதே மாதிரி வந்து பொங்கல் வச்சு இறக்குனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமும் வந்து சாமி கும்பிடணும். பொங்கல் அந்த சூரியனுக்கு வந்து கும்பிடணும். இப்போ சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நீரில் ஆக போகிறேன். கும்பிடுங்க, கும்பிடுங்க.
பொங்கல்லாம் விட்டாச்சு. இப்போ தான் சூரிய பகவானுக்கு காமிச்சிட்டு இப்போ வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட போகிறோம். எங்கள் ஊரில் இப்படி தான் வந்து எங்கள் கிராமத்து வீட்டில் வந்து பொங்கல் வச்சோம். உங்கள் ஊரில் எப்படியெல்லாம் வந்து பொங்கல் விட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
சூரியனுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டு வந்து இந்த பாருங்க விளக்கேற்றி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.